பலகை இட்ட படலம். சிவபெருமான் ஆலயத்துக்கு தினந்தோறும் போய் யாழ் மீட்டி பாடும் பாணபத்திரர் அர்த்த ஜாமத்தில் கூட கோவிலுக்கு போய் இறைவனை யாழ் மீட்டி பாடுறாரு. தனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அதை பற்றி கொஞ்சமும் பொருட்படுத்தாமல் கோவிலுக்கு போகிறத தனது கடமையாக நினச்சி யாழ் மீட்டி பாட போகிறாரு. இவருடைய உண்மையான பக்தியை இந்த உலகறிய செய்யணும்னு சொக்கநாத பெருமான் எண்ணம் கொண்டாரு. அதனால பாணபத்திரர் ஒரு நாள் இரவு கோவிலுக்கு போ கிளம்பும் போது அந்த சமயம் பார்த்து பெரிய இடி மின்னலை உருவாக்கி மழை பொழிய செஞ்சார். எப்படியாவது கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற நினப்பில் பாணபத்திரர் யாழிசை கருவியை ஒரு துணியில சுற்றி எடுத்துகிட்டு போகிறாரு. மழையில சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டே போகிறாரு. யாழிசை கருவியும் நனைஞ்சு போகுது. முழங்கால் அளவுக்கு தண்ணி, அந்த தண்ணியிலையும் நடந்து போகிறாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே சேறு சகதியாக இருந்தது. அதுலேயும் குளிரும் காக்காம வைராகியமாக கோவிலுக்கு போகிறாரு. கோவிலுக்கு போன உடனே யாழ் மீட்டி பாட நினைக்கிறாரு. ஆனால் உடம்பு முழுவதும் சொட்ட சொட்ட தண்ணீராக இருக்குது. கையெல்லாம் நடுங்குது. கால்கள்லாம் ஈரத்திலேயே வந்ததுனால விரைச்சி போயிருக்கு. இப்படி இருக்கும்போது யாழ் மீட்டி இனிமையாக பாட ஆரம்பிச்சாரு. ஆனால் உட்கார்ந்து பாடவே முடியல. கோவில்லையும் நிறைய தண்ணீர் சூழ்ந்து தேங்கி கிடக்கு. அதனால அவர் நின்றுட்டே பாட ஆரம்பிச்சாரு. அவருடைய இசை அந்த ஊர் மக்கள் எல்லார் காதுலையும் விழுந்துச்சு. அப்பதான் சிவபெருமான் அசரீரியாக சொல்றாரு, நீ மிகவும் திடமானவன், வைராக்கியமானவன். உனது இந்த பக்தியை உலகறிய செய்யணும்னு நினைச்சேன். அதனால தான் இந்த கடும் மழையை நான் உருவாக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொற்பலகை ஒன்று தரேன், அதில் தினந்தோறும் அமர்ந்து பாடு அப்படின்னு சொல்றாரு. அசரீரியாக சொல்லி முடிச்ச உடனேயே வானத்திலிருந்து ஒரு பொற்பலகை வருது. அது மண்டபம் வழியா நேராக போய் பாணபத்திரருடைய பாதம் பக்கத்தில் நிற்கிது. அதை எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு அதில் உட்காந்து பாட ஆரம்பிச்சாரு. பாடி முடித்த உடனே மழை நின்று போச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அந்த பொற்பலகையை தலையில சுமந்துட்டே வராரு. நவரத்னங்கள்லாம் பதிச்சிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே வரகுண பாண்டியன் அவர் வந்து நேரடியாக வந்து அந்த பொற்பலகையை தொட்டு கும்பிட்றாரு. மறுநாள் காலையில் ஒரு பல்லக்கு அனுப்பி பாணபத்திரர் வீட்டுக்கு போய் அவரை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க அரசபைக்கு. அதே போல் பல்லக்கில் பல்லக்கில் கூட்டிகிட்டு வராங்க. பாணபத்திரர் வந்த உடனே அந்த பொற்பலகையில், அதாவது பல்லக்கில் ஒரு பட்டு துணியை விரித்து அதில் உட்கார சொல்லி அவருக்கு நிறைய உபச்சாரங்கள்லாம் செய்கிறாங்க. அவருக்கு எம் மதுராபுரியின் நாயகனே அப்படின்னும் தமிழிசை மேதை அப்படின்னும் பாராட்டி பொன் பொருள் எல்லாத்தையும் கொடுத்து மகிழ்வித்தாங்க. அதுக்கப்புறம் வரகுண பாண்டியன் மேலும் நன்செய் நிலத்தையும் பெரு நிதியையும் கொடுத்து அவர் ஆதரிச்சார். அதுக்கப்புறம் வரகுண பாண்டியன் சில காலம் இருந்துட்டு அவர் சிவலோக பதவி அடைஞ்சார்.